திருவாலஞ்சுழி ஸ்ரீ ஸ்வேத விநாயகரை பற்றி தெரிந்து கொள்வோம். இது கும்பகோணத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோவிலில் இருப்பது விசேஷமான வெள்ளை விநாயகர் ஸ்ரீ வெள்ளை பிள்ளையார். வரலாறு சொல்லுவது என்னவென்றால், தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது விநாயகரை வழிபட மறந்தார்கள். இதனால் உயிருக்கு ஆபத்தான நஞ்சு உருவானது. அதற்குப் பிறகு இந்திரன் கடல் நுரை கொண்டு விநாயகரின் சிலையை உருவாக்கி அதை வழிபட்ட பிறகு அமிர்தம் கிடைத்தது. இந்த சிலை நுரை கொண்டு உருவாக்கியதால் வழக்கமான அபிஷேகம் செய்யப்படாது. இந்த கோவில் துர்வாச முனிவரின் யாகம் மற்றும் தேவர்கள் அமைத்த சிவலிங்கங்களால் பிரபலமாக உள்ளது. திருவாலஞ்சுழி என்ற பெயர் விநாயகரின் வலது பக்கமாக குமிழ்க்கும் தும்பிக்கையும் காவிரி நதியின் கதையாலும் வந்தது. மற்றும் ஒரே கல்லால் செதுக்கிய ஜன்னல், ராஜராஜ சோழனின் கல்வெட்டுகள் போன்ற கட்டடக்கலை அற்புதங்கள் இந்த கோவிலின் அழகை சிறப்பாக்குகின்றன. எதிர்மறை ஆற்றலை நீக்கும் வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு. வெள்ளை விநாயகரின் வல்லமையான ஈர்ப்பு சக்தி இந்த வெள்ளெருக்கு பூப்பட்டையில் நிறைந்திருக்கிறது. வெள்ளெருக்கு செடியிலிருந்து கிடைக்கும் பட்டை மூலம் திரி செய்து விளக்கில் தீபம் ஏற்றி வந்தால் எல்லாவிதமான எதிர்மறைகளும் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. திருவாலஞ்சுழி ஸ்ரீ ஸ்வேத விநாயகரை தரிசனம் செய்வதன் மூலம் உங்கள் மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக மகிழ்ச்சியையும் தரும்.
ॐ गणपतये नमो नमः। सिद्धिविनायक नमो नमः।